திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு கழிப்பாலை என்ற தலத்து பதிகம். இது சோழ நாட்டு வடகரை தலமாக இருக்கிறது. சரி, அப்புறம் வந்து இது ஆஹ் முதல்ல ஒரு இடத்துல இருந்ததாகவும் அப்புறம் கொள்ளிட நதியால் கொல்லப்பட்டமையால் இங்கு அமைக்கப்பட்டது அப்படிங்கிறதும் நமக்கு சொல்லப்பட்டது. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் வால்மீகி முனிவர் வந்து வழிபட்ட தலம் பாலையப்பர் கோயில் அப்படின்னு இது சொல்லப்படுது. அதுக்கு ஏற்றாற் போல கோயில் கிணறு வந்து பால் நிறத்துல இருக்கு. மூர்த்தியும் வெண்ணிறமா தான் இருப்பாரு. ஆஹ் சுவாமிக்கு வந்து பால்வண்ண நாதேஸ்வரர்ங்கிற திருநாமம், அம்பாளுக்கு வேத நாயகிங்கிற திருநாமம், தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் வந்து கொள்ளிடம். மூவராலும் பாடல் பெற்ற தலம். ரெண்டு பக்கத்துலயுமே, அதாவது ராஜகோபுரம் மூன்று நிலைகளை உடையதா இருக்கு. வாயிலோட ரெண்டு பக்கங்கள்லையும் அதிகார நந்தியர் வந்து துணைவியரோடு காட்சி தருகிறார்கள். சில தலத்துலதான் துணைவியோட இருப்பாங்க, சில தலத்துல தனியா இருப்பாங்க. சரி, அப்புறம் கொடிமரம் இல்லை. சூரியன், விநாயகர், கிராதமூர்த்தி, விஷ்ணு, சுப்பிரமணியர், லக்ஷ்மி, நவகிரகம், கால பைரவர், அது மாதிரி எல்லா சன்னதிகளும் அங்க இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நம்ம வலம் வந்துட்டு உள்ள போகும்போது அழகான முத்திரைகள் இல்லையா? ஒண்ணு வந்து வலக்கை சுட்டு விரலை சுட்டி சாய்த்தும், மற்றது மேல் உயர்த்தியும் துவார பாலகர்கள் இருப்பாங்க. அவங்கள தரிசிச்சுட்டு அம்பாள் சன்னதி வல வலப்பக்கம் தெற்கு நோக்கியது நின்ற திருமேனி. சரி, அதுக்கப்புறம் நடராஜர் சபையில ஆஹ் நடராஜரும் சிவகாமி அம்பாளும், அந்த சிவகாமி அம்பாள் பக்கத்திலேயே தோழியர் ரெண்டு பேர் சூழ ஒரே பீடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுது. அந்த தூல அந்த துவார விநாயகரையும் தண்டபாணியும் தொழுது உள்ள போனா மூலவரை தரிசிக்கும். பெயருக்கு ஏற்றால வெண்ணிறமா இருப்பாரு. சிறிய பானம்தான். மேல்புறம் வந்து சதுரமாக வழித்தெடுத்தாற் போல நடுவுல பள்ளத்தோட அந்த லிங்க திருமேனி காட்சி தரும். அது ஒரு அதிசயமான அமைப்பு. அதுக்கு பார்த்த பிரகர லிங்கம் அப்படிங்கிறது பெயர்னு சொல்லப்பட்டிருக்கு. அபிஷேகத்தின் போது பால் மட்டும் இந்த பள்ளத்துல தேங்கும்.
மற்ற அபிஷேகங்கள்லாம் வந்து ஆவுடையாருக்கு தான் அப்படின்ட்டு. சுவாமிக்கு உச்சிநாதர் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் கருவறையில வந்து சுவாமிக்கு பின்னாடி சுவாமியும் அம்பாளோட வடிவங்கள் வந்து சுவர்ல நின்ற நிலையில செதுக்கப்பட்டிருக்கு. நாள்தோறும் அஞ்சு கால வழிபாடு நடைபெறுது. ஆனா உற்சவம் நடைபெற மாதிரி தெரியல அந்த பெருவிழான்னு சொல்றது. ஆனா விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, சிவராத்திரி அதெல்லாம் நடைபெறுது. இங்க ஒரு விசித்திரமான ஒரு செய்தி, கல்வெட்டுல ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு நாளை தும்பப்பூ கொண்டு வந்து தரணும் சுவாமிக்கு அப்படின்னு அதுக்கு ஒரு தொகையை நிபந்தம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஏன்னா தும்பப்பூவை சுவாமிக்கு சாத்தணும்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் தீரும் இல்லையா? ஆனா ஒரு நாளுக்கு ஒரு நாளி பூவுன்னா எவ்வளவு பறிக்கணும், எவ்வளவு செடிகள் இருக்கணும், எவ்வளவு தூரம் பறிக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அவ்வளவு தூரத்துக்கு அது வந்து இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காக ஒரு நிபந்தமே ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, ஆக அப்ப அந்த கொள்ளிடத்தோட வெள்ளப்பெருக்கால இந்த கோயிலுக்கு ஒரு இடையூறு வந்ததுனால படுகை முதலியார் குடும்பத்துல திரு பழனியப்ப முதலியார்ங்கிறவரு ஆஹ் சிவபுரிங்கிற தலத்துக்கு தெற்குல கோயில் கட்டி இங்க இருந்த இறைவரையும் இறைவியாரையும் பரிவார தேவதைகளையும் அங்க கொண்டு ஆஹ் பிரதிஷ்டை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுறது. சிதம்பரத்துக்கு தென்கிழக்கே பத்து கிலோமீட்டர் தூரத்துல அது இருக்கு அப்படிங்கிறது பார்க்கும். கிட்டத்தட்ட ஞானசம்பந்த பெருமான் ரெண்டும், நாவுக்கரசர் பெருமான் அஞ்சு, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒன்றுமாக எட்டு திருப்பதியங்கள் இந்த தலத்துக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரியாக இந்த அளவிலே இந்த தலத்தை பற்றிய செய்திகளை அஹ் தெரிந்து கொண்டு இப்போது நாம் பதிகத்தை சிந்திக்கலாம். பதிக வரலாறு. சண்பை ஆண்டகையார் திரு ஏற்களத்தில் தங்கி இருந்து ஐயன் திருக்கூத்து கும்பிட அனைவரும் நாள்கள்ல திரு கழிப்பாலையில செம்மாலை வேணி திரு உச்சி மேவி உரை அம்மானை அணைந்து பாடிய மெய்மாலை சொற்பதிகம் இது என்று அழகாக சொல்லப்பட்டுள்ளது. சரி, இப்போது நாம் முதல் பாடலை சிந்திக்கலாம். வெந்த குங்கிலிய புகை விம்மவே கந்த நின்றுளவும் கழிப்பாலையார் அந்தமும் அழகும் அறியாததோ சந்தமால் அவர் மேவிய சாந்தமே என்பது பாடல்.
சரி, இப்போ நெருப்பில் இடப்பட்ட குங்கிலியம் இல்லையா, அதோட புகை, அந்த புகை பெருக்கால நல்ல நறுமணம் கமழுது. அந்த கரி அப்படி கமலக்கூடிய அந்த திருக்கழிப்பாலையில எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமான் எப்படிப்பட்டவராம்? அந்தமும் அளவும் அறியாததோர் அப்படின்னு வந்திருக்கு. அந்தம் அப்படிங்கிறது முடிவை சொல்லும் நமக்கு தெரியும், அதாவது அவருக்கு அழிவில்லை அப்படின்னு சொல்லிக்கிடலாம். அப்புறம் அளவுன்னு சொல்லும்போது அஹ் இன்ன தன்மையன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது, அவரை பத்தி அளவிட்டு சொல்ல முடியாத நிலையில இருப்பார். அப்படிப்பட்ட பண்புடையவர். இந்த அந்தத்தையும் அளவையும் சொன்னதுனால மற்றது ஆக்கத்தையும் நம்மளே எடுத்துக்கலாம். ஏன்னா திருவாசகத்துல ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அப்படின்னு சொல்றோம். இறுதிங்கிறது அந்தம், ஆக்கம்ங்கிறது தோற்றம். அதனால ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை இல்லையா? யாராலும் அறிய முடியாத பெருமானாக அப்படி அவர் அழிய அழிவில்லாதவராக, இன்ன தன்மையர் என்று அளந்தறிய முடியாதவராக, தோற்றக்கேடு இல்லாதவராக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து சந்தம் அப்படின்னா தன்மை. அவர் மேவிய சாந்தம் அப்படின்னு சொல்லும் போது அவர் மேவிய சாந்த நிலையும் அப்படிப்பட்டதும் அதை யாராலும் அறிய முடியாது அப்படின்னு சொல்றாரு. சரியாக அந்த பெருமானோட அவரை எப்படி அளக்க முடியாதோ அதுபோல் அவரது சாந்த நிலையையும் நம்மால் அளக்கொணாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாசம் எல்லாருமே ஆதியும் அந்தமும்னு திருவெம்பாவை பாடுவோம். அதுல உள்ள செய்திகள் நமக்கு இந்த பாடலையும் வந்திருக்கிறத நம்ம ஒத்து பார்த்து கொள்ளலாம். இனி இரண்டாவது பாடல். வானிலங்க விளங்கும் இளம்பிறை தான் அலங்கல் உகந்த தலைவனார் வானிலங்க வரும் கழிப்பாலையார் மானலும் மடநோக்கு உடையாளோடே அப்படிங்கிறது பாடல். சரி, அந்த பாடல் என்ன சொல்கிறது அப்படின்ட்டு இப்ப நம்ம பாத்துடலாம். ஆஹ் வானிலங்கு விலங்கு இல்லையா, என்ன இருக்கு வான்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா இளம்பிறை, அது வந்து சந்திரன் இல்லையா? அந்த சந்திரனை வந்து சுவாமி ஏதோ மாலை அணிந்து கொள்வது போல அந்த சந்திரனை அணிந்து இருக்கின்றார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்ப அழகா பிரகாசமா இருக்கக்கூடிய அந்த இளம்பிறையை மாலை போல் விரும்பி அணிந்த தலைவர் அப்படின்னு சொல்லியாச்சு. தலைவனாருமே சொல்லியாச்சு. அலங்கல்னா மாலை, அந்த தலையில மாலை அணிவது போல சந்திரனை அணிந்திருப்பதை சொல்லி அந்த பெருமான் கடற்கரை சோலை விளங்கக்கூடிய திரு கழிப்பாலையில மான் போன்ற பார்வை உள்ள உமாதேவியாரோடு வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்றார் அப்படின்னு மேலோட்டமாக ஒரு பொருளை சிந்தித்துக் கொள்ளலாம். இதையே இன்னும் கொஞ்சம் ஆழமா சிந்திச்சோம்னா அம்பாள் கூட இருக்கிறது அஹ் மான் நலம் இல்லையா, மட நோக்குடையாள் அப்படின்னு சொல்லியிருக்கான் அம்பாள். மண்ணுயிர்களுக்கு சிறப்பான நலன்களை எல்லாம் ஆற்றக்கூடிய நோக்கு, அந்த நோக்கு உடைய அம்பாளோடு எங்காண்டும் சுவாமி பொருந்திய. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தாதான்மிய சம்பந்தம், பிரிக்க முடியாது, ஒரு பொருளும் அதன் ஆற்றலும் போல. அப்ப சுவாமி அம்பாள் கூட எப்போதும் பொருந்தி இருப்பதுதான் மாநலம் மட நோக்கி நோக்குடையாளோடு அப்படிங்கறத அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. அப்ப அம்பாள் ஏன் கூடவே இருக்கிறா அப்படின்னா, அவ கூட இருந்தால்தான் மண்ணுயிர்க்கு சிறப்பை நல்குதார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இத நம்ம அழகா திருவாசகத்துல ஆஹ் திருச்சாழல்ல பார்ப்போம். உலகறிய தீ வேளாது ஒளிந்தனவே உலகனைத்தும் கலை நவின்று பொருட்கள் எல்லாம் கலங்கிடும் கான் சாழலோ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் வந்து அம்பாளை மனம் செய்து கொள்ளணும், கூட வைத்து கொள்ள வேண்டும். அப்படி உடனாக இருக்கும்போது நமக்கு இந்த விஷயங்கள்லாம் நன்மையாக நடக்கும் அப்படிங்கிறது இந்த பாடல்ல நமக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி இதற்கு அடுத்தாற் போல மூன்றாவது பாடல். கொடிகொள் ஏற்றினர் கூற்றை உதைத்தனர் பொடிகொள் மார்பினில் பூண்டதோர் ஆமையர் கடிகொள் பூம்பொழில் சூழ் கழிப்பாலையுள் அடிகள் செய்வன ஆர்க்கறி ஒன்றுமே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, எருது ரிஷப கொடி இல்லையா, ஏறுனர் எருது ரிஷபம், எப்படி காளை எது வேணாலும் சொல்லிக்கலாம், அதை உடையவர். அடுத்து ஆஹ் காலனை காலால், அதான் கூற்றுங்கிறது காலனை காட்டுது, காலால் உதைத்தவர். ஆஹ் திருநீர் அணிந்துள்ள மார்பில என்ன அணிஞ்சிருக்காரா, ஆமையோட ஓட்டை ஆபரணமாக அணிந்திருக்கிறார். அது வரலாறுலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம இப்ப அதுல என்ன அதை பார்க்கும்போது, ஆமையை பார்க்கும்போது நமக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கின்னு வள்ளுவர் பெருமான் சொல்லியிருப்பாரு. ஆனா ஆமா அப்படிலாம் இருக்க மாதிரி இருந்தாலும் அதை பிடிக்கிறவங்க பிடிச்சு தண்ணியில போட்டுட்டு கீழே அதை கொல்றதுக்காக தீ வைப்பாங்கல்ல, அப்ப நமக்கு முடிவு வரப்போகுதுங்கிறது தெரியாம அது அதுல அழகா திளைச்சு நீந்திக்கிட்டு இருக்குமா. அந்த ஓட்டுக்குள்ள இருந்து அதோட நாலு கால்களும் தலையும் வெளியே வந்து அது அப்படி நீந்தி திளைச்சு மகிழ்ச்சியா இருக்குமா. நாமளும் இந்த ஐம்பொறிகளின் வசப்பட்டு நமக்கு நாமே இடர்களை தேடிக்கொள்கிறோம் அல்லவா? அதை நாம் நினைந்து கொண்டு பெருமானுடைய அருள் பெற்று நாம் அஞ்ஞானம் இல்லாமல் முறையாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுல வரணும்.
அதுக்கடுத்தால கடின நறுமணம்னு நமக்கு தெரியும். இந்த நறுமணம் கமலக்கூடிய சோலைகள் சூழ்ந்த திரு கழிப்பாலையில இருக்கக்கூடிய பெருமானுடைய செயல்களை அதான் அடிகள் செய்வன அப்படின்னு சொல்றாருல, அந்த பெருமானோட செயல்களை யாரால் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறார். ஒருவராலும் அறிய முடியாது அப்படிங்கிறது பதில். அஹ் ஆறறிவார் அவர் பெற்றியே அப்படின்னு இவரே பாசுரத்துல கேட்டிருப்பார் ஞானசம்பந்த பெருமானை. சரி, அத பெற்றிங்கிறது தன்மைதான். சரி, ஆஹ் அதை அந்த பாடலை நம்ம சிந்திச்சாச்சு. இனி நான்காம் பாடல். பன்னலம் பட வண்டரை கொன்றையும் தன்னலங்கள் உகந்த தலைவனார் கண்ணலம் கவரும் கழிப்பாலையுள் அண்ணலெம் கடவுள் அவன் அல்லனே அப்படிங்கிறது பாடல். பூக்கள்ல இருக்க தேனை உண்டதால வண்டுகள்லாம் என்ன செய்தான்? பண் இசைக்குது. அப்ப குளிர்ச்சி பொருந்தி அந்த கொன்றை மாலையை விரும்பி அணியக்கூடிய நம்முடைய தலைவராகிய சிவபெருமான் கண்ணை கவரும் பேரழகுள்ள திரு கழிப்பாலையில வீற்றிருக்கின்ற அண்ணல் அவர்தான் எம்முடைய கடவுள் இல்லையா? எம் கடவுள் அப்படின்னு சொல்றார் இல்லையா? பெம்மான் இவன் அப்படின்னு முதல் பதிகத்திலேயே நமக்கு காட்டிட்டார்ல. பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே அப்படின்னு நமக்கு அழகா முதல் பாடல்லே காட்டியிருந்தார். பண்ணுங்கிறது இசையை குறிக்கும், நலம்ங்கிறது இனிமையை குறிக்கும். ஆஹ் பட அப்படிங்கிற சொல் வந்து பொருந்தங்கிற பொருள் தருது. அறை இல்லையா, வண்டு அறைன்னு வருதுல, அறைன்னா பாடுது அப்படின்னு அர்த்தம். அலங்கல் உகந்த அப்படின்னா மாலை விரும்பியன்னு அர்த்தம். கொன்றை மாலையை சுவாமி விரும்பி அணிவார் இல்லையா, கொன்றை வேந்தன், அது சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அந்த தலத்தை பத்தி சொல்லும் பொழுது கண் கவரும் கழிப்பாலை அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஆஹ் அதனால அத அத வந்து ஒரு அருமையான ஒரு விஷயம் நமக்கு அதுல சொல்றாரு. கண்ணை கவரக்கூடிய பொலிவை உடைய கழிப்பாலை. நலம் அப்படிங்கிறது பொலிவை குறிக்கும். ஆக அவ்வளவு சிறப்பாக அந்த தலம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு அதுல எடுத்துக்காட்டி அந்த பெருமான் ஆஹ் நம்முடைய கடவுள் அவர்தான் அப்படின்னு அல்லனேன்னு சொல்லும் போது இல்லையோ அப்படின்னு அல்ல அல்லரே அப்படிங்கிற மாதிரி பொருள் போட்டா தப்பாயிடும். அல்லவா அப்படின்னு பொருள் எடுத்துக்கிடலாம். சரி, இனி ஐந்தாம் பாடல். ஏறினார் உலகத்து இமையோரோடும் பாரினார் உடனே பரவப்படும் காரினார் பொழில் சூழ் கழிப்பாலையம் சீரினார் கழல் கழலே சிந்தை செய்மினே. ஒரு ஏகாரம் கொடுத்தாச்சு, அவருடைய திருவடிகளை தான் நாம சிந்திக்கணும் அப்படிங்கிறத அழகா கொடுத்துட்டாரு. சரி, ஏறினார் அப்படின்னா அழகு மிகுந்தான்னு அர்த்தம். ஆஹ் உலகத்து அப்படிங்கிறது விண்ணுலகம், அதை குறிக்குது. அது ஒரு போக பூமி தானே விண்ணுலகம் வந்து. அதுல இருக்கக்கூடிய தேவர்களோடு, இமையோர்ங்கிறது தேவர்கள், அவங்க கண் இமைக்காம இருப்பாங்க, அதனால அவங்களுக்கு இமையோர்னு பேரு அப்படின்னு பார்த்தோம். அடுத்து யாரு? பாரினோர் இல்லையா அப்படிங்கிறது மண்ணுலகத்துல உள்ளவங்க. இவங்க மண்ணுலகம் வந்து கன்ம பூமி, அதனால அந்த கன்ம பூமியில வசிக்கக்கூடிய மக்களாலும் தொழப்படுகின்றவர் இல்லையா நம்முடைய பெருமான். அவர் கார் அப்படிங்கிறது மேகத்தை குறிக்குது. அதனால மேகங்கள் தவழக்கூடிய சோலைகள்லாம் சூழ்ந்த திரு கழிப்பாலையில இருக்கக்கூடிய பெருமான் சிறப்புடையவர் இல்லையா? சீரினார்னு சொல்லியாச்சு இல்லையா, சிறப்புடையவர், புகழுடையவர். அவருடைய திருவடிகளையே சிந்தை செய்யுங்கள். அதாவது சிந்தை செய்யுங்கள், தியானியுங்கள், நினையுங்கள். சிந்தித்தல்ங்கிறது நினைத்தல் தானே, அதனால நினையுங்கள்னு சொல்லலாம், அல்லது தியானியுங்கள். திருவடி தியானம் எப்போதும் செய்யலாம் அப்படின்னு நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு இந்த பாடல்ல. சரி, இனி ஆறாவது பாடல். துள்ளும் மான்மறி அங்கையில் ஏந்தி ஊர் கொள்வனார் இடு வெண்தலையில் பலி கள்வனார் உறையும் கழிப்பாலையை உள்ளுவார் வினையாயின ஓயுமே என்பது பாடல். இப்ப அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். துள்ளுகின்ற இளமையான மான் இல்லையா, அதை அழகான கையில ஏந்தி ஊர்தோறும் திரிந்து பிச்சாடனராக பிச்சை ஏற்கின்றார் பெருமான். பிரம்ம கபாலத்தை கையில வச்சுக்கிட்டு இல்லையா. ஆமா, அப்படி பலி ஏற்கக்கூடிய சிவபெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய அந்த திருக்கழிப்பாலையை நினைந்து இல்லையா, அதாவது தியானித்து வழிபட்டால் நம்முடைய வினைகள் யாவும் நீங்கும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. சரி, அப்போ கள்வன் அப்படின்னு சுவாமிய சொல்றாரு. நமக்கு முதல் பதிகத்திலேயே உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லா கள்ளர்களும் எதையெல்லாமோ கவர்வாங்க, ஆனா சுவாமி வந்து அடியார்களுடைய உள்ளத்தை கவர்கின்றார் இல்லையா, அது சொல்லியிருக்கு.
சரி, அப்ப உள்ளுவார் அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? அப்ப நினைத்தல் தியானித்தல் அப்படிங்கிறது தான் அப்பர் சுவாமிகள் சொல்லும் போது ஒன்றி இருந்து நினைவின் உந்தமக்கு ஊனம் இல்லை அப்படின்னு சொல்லி, ஊனம்னா குறை, எந்த குறையும் இருக்காது. மனசு ஒன்றி சுவாமியை வழிபட்டா எந்த குறையும் இருக்காது அப்படின்னு நமக்கு அழகா சொல்லியிருப்பார். சரி, இனி அடுத்த பாடல் ஏழாவது பாடல். மண்ணினார் மலி செல்வமும் வானமும் எண்ணி நீர் இனிது ஏத்துமின் பாகமும் பெண்ணினார் பிறை நெற்றியோடு உற்ற முக்கண்ணினார் உறையும் கழிப்பாலேயே என்பது பாடல். சரிப்பா, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, ஆஹ் நம்முடைய மண்ணுலகில் பொருந்திய மிக்க செல்வங்களையும் இல்லையா, மண்ணினார் மலி செல்வம் சொல்லி சொல்லி மிக்க செல்வத்தையும் அது இம்மையில உள்ளது. அடுத்து வானமும் சொன்னதுனால வானுலகில், அதாவது மறுமையில பெறக்கூடிய செல்வத்தையும் யார் தருகிறார்? இவர் தான் தரார், சுவாமி தான் தர்றார் அப்படிங்கிறத எண்ணி, அந்த எண்ணுங்கிறது நமக்கு இதையெல்லாம் தருபவர் இவர் தான். சித்தியார்ல வரும்ல, தருபவன் ஒருவன் வேண்டும், இவரை தவிர வேற யாரும் தர முடியாது. யார் யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சுவாமி தான் தீர்மானிப்பார். அதனால அந்த அப்படி தரக்கூடிய ஒருவர் இவரே அப்படின்னு மனசுல நினைச்சு தன்னோட திருமேனில ஒரு பாகமாக அம்பாளை கொண்டு இருக்கக்கூடிய அஹ் பெருமான், பிறைச்சந்திரனை சடைமுடியில அடைக்கலம் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய பெருமான். அதனால அவர் வந்து ஆஹ் இந்த தலத்துல கழிப்பாலையில வீட்டிலிருந்து அருளுகின்றார். அவரை இனிதே போற்றி நீங்கள் வணங்குங்கள் இல்லையா? ஏத்துமின் அப்படிங்கிறது பாடுறது, பாடி வணங்குறது, வாக்கோட பணி அது. சரி, மண்ணின் அப்படிங்கிறது பூமியை குறிக்குது. ஆர்னா பொருந்திய, மலினா மிக்க. அப்புறம் வானமுங்கிறது வானத்துல பொருந்தி இருக்கக்கூடிய செல்வத்தை, எண்ணினா அழியாத இன்பம், வேற எதுவும் தராது அப்படிங்கிறத தெளிந்து, இவரை தவிர வேற யாரும் நமக்கு எதுவும் தர முடியாதுங்கிறத தெளிந்து, அதாவது உலகியல் வாழ்க்கைக்கு தேவையான இன்பமும் தருவாரு, பேரின்பமும் தருவாரு. அவரை நன்றாக ஏத்த வேண்டும். ஏத்த வேண்டும் என்றால் பாடி போற்றி வழிபட வேண்டும். அதனால பேரின்பத்தை தரத்தக்கவர் பெருமான் அப்படிங்கிறத நமக்கு அழகா அந்த பாடல்ல உணர்த்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
அவரை வழிபடக்கூடியது நம்முடைய கடமை என்பதை நாம எந்த காலத்திலையும் மறக்கவே கூடாது. இது நம்முடைய சாத்திர நூலாகிய சிவஞான சித்தியார்ல உலகெல்லாம் ஆகி வேறாய் உடனுமாய், அதான் ஒன்றாய் வேறாய் உடனாய் அத்துவிதமா இருப்பார் இல்லையா, அதை சொல்லி ஒளியாய் ஓங்கி அலகிலா உயிர்கள் கன்மத்து ஆணையின் அமர்ந்து செல்ல தலைவனாய் இவற்றின் தன்மை தனக்கெய்தல் இன்றி, அந்த உயிர்களோடு அவர் இருக்கிறதுனால அத்துவிதமா இருக்கிறதுனால அந்த இது எதுவும் அவரை வந்து சாராது, அவருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, அதெல்லாம் அவரை எய்தாது. தனக்கு எய்தல் இன்றி தானே நிலவு சீர் அமலனாகி நின்றனன் நீங்காது எங்கும். சுவாமி எல்லா இடத்துலையும் நீக்கமற, இப்ப இங்க மண்ணுலகம் சொல்லி விண்ணுலகம் சொல்லிச்சு இல்லையா, அதனால நீங்காது எங்கும் அப்படின்னு நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார் சொல்லியிருப்பார். அதனால ஈசனை வணங்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை இந்த பாடல்ல சொன்னதை நம்ம மறக்காம இருந்துக்கணும். இனி எட்டாவது பாடல். இலங்கை மன்னனை ஈரைந்து இரட்டி தோள் துலங்க ஊன்றிய தூமழு வாளினர் கலங்கள் வந்து உலவும் கழிப்பாலையை வலங்கொள்வார் வினையாயின மாயுமே அப்படின்னு சொல்றார். ராவணன், இலங்கை மன்னன்னா ராவணன் நமக்கு தெரியும். அவனுடைய இருபது தோள்களும் நன்றாக அழுந்தும்படியாக ஆஹ் அவனை வந்து அந்த தன்னுடைய பெருவிரலால ஊன்றி, அப்புறம் ஊன்றி இருக்கக்கூடிய பெருமான் அவர் தூய்மையான மழுப்படையையும் வைத்திருக்கிறார். கப்பல்கள், கலங்கள்னு சொல்லிட்டு கப்பல்கள்லாம் வந்து உழவக்கூடிய கடல் துறையில மேவக்கூடிய அந்த கழிப்பாலைங்கிற தலத்துல சுவாமி வீற்றிருக்கின்றார். அந்த பெருமான் விளங்கக்கூடிய இந்த தலத்தை இல்லையா, அந்த கழிப்பாலையை யாரெல்லாம் வலம் வருகின்றார்களோ அவர்களுடைய வினைகள் யாவும் விலகி செல்லும் இல்லையா, அழகா சொல்லியிருக்கார். அவங்களோட வினைகள்லாம் அழிந்து விடும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. ஈரைந்து இரட்டி அப்படின்னு தோள்களை பத்தி சொல்லும்போது, ஈரைந்துன்னா பத்து, அதை ரெட்டி பார்க்கும் போது இருபது, அதனால அவனுக்கு இருபது தோள்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல அந்த அப்ப இந்த தலத்தை வலம் வந்தால் நம்முடைய வினைகள் எல்லாம் மாயும், நீங்கும், அழியும் என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். துலங்க அப்படின்னா நடுங்கன்னு அர்த்தம். துலங்க ஊன்றிய துளங்கன்னு வந்திருக்கணும். ஆஹ் அதனால இது கொஞ்சம் ஒரு போலி, இந்த ழ ழ ஒற்றுமை இருக்கும்ல, அதை வச்சு நம்ம இப்ப பொருளை புரிஞ்சுக்கணும். இனி ஒன்பதாவது பாடல்.
ஆட்சியால் அலரானோடு மாலுமாய் காட்சியால் அறியாது தளர்ந்தனர் காட்சியால் அறியான் கழிப்பாலையை மாட்சியால் தொழுவார் வினை மாயுமே அப்படின்னு சொல்றார். சரி, ஆட்சியால் அப்படின்னா படைத்தல் காத்தல்ங்கிற தொழிலை செய்யக்கூடிய பிரம்மாவும் விஷ்ணு, நம்ம தான் ஆளுதோம் அப்படிங்கிற செருக்கோடு, அதான் அந்த ஆட்சிங்கிற சொல்லு இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அவங்க வந்து என்ன செய்யறாங்களாம், ஆஹ் நம் நமக்கு இந்த ஆளுமை இருக்கலாங்கிற செருக்கு காரணமாக அந்த ஒரு பணிவில்லாம சுவாமியுடைய திருமுடியையும் திருவடியையும் அறிய முற்பட்டு அத தாழ்ச்சி அப்படிங்கும் போது அவங்கள்ட்ட உள்ள குறை, பக்குவமின்மை, அதனால அறியாது தளர்ந்தார்கள் இல்லையா, அதை வந்து காண முடியாமல் தளர்ந்தார்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு காட்சியால்னு மூணாவது வரியில வருது. காட்சிங்கிறது நூல் அறிவு, ஆன்ம அறிவால் இறைவனை அறிய முடியாது. சித்தியார்ல சொல்லியிருப்பாங்க இல்லையா, காண்டல் அளவை, கருதல் அளவை, உரை அளவை. அதனால அதனாலெல்லாம் அறிய முடியாது சுவாமிய அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆஹ் அந்த சிவபெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய திரு கழிப்பாலேயே அதோட அந்த மாட்சிமையை உணர்ந்து யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ, அதாவது தற்போதம் அற்று வழிபாடு பண்ணும், அப்படி யாரு அந்த உணர்தல்ங்கிறது அதுதான், அப்படி யாரு தொழுகின்றார்களோ அவங்களுடைய வினைகள் எல்லாம் மாயும் என்று அழகா எடுத்து சொல்லியிருக்கார். காரைக்கால் அம்மையார் சொல்லும் பொழுது நூலறிவு பேசி நுழைகிலார் திரிகன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த நூல் அறிவை வைத்து இறைவனை நாம் அறிய முடியாது இல்லையா, அது அபர ஞானமே, பரஞானத்தாலதான் பரத்தை தரிசிக்க முடியும். சரி, இனி அஹ் பத்தாவது பாடல். செய்ய நுண்துவர் ஆடையினாரோடு மெய்யின் மாசு பிறக்கிய வீரிலா கையர் கேண்மையனோ கழிப்பாலையம் ஐயன் சேவடியே அடைந்து உய்மினே அப்படின்னு சொல்றாரு. செய்யங்கிறது சிவந்த, நுண்ண மெல்லியன்னு அர்த்தம். சிவந்த மெல்லிய மஞ்சள் காவி உடைகளை உடுத்தக்கூடிய பௌத்தர்களோடும் அழுக்கு உடம்பை உடைய மெய்யின் மாசு பிறக்கிய வீரிலா கையர் அப்படிங்கிறது கீழ்மக்களாகிய சமணர்கள், பெருமை இல்லாத கீழ்மக்கள், அவங்களோடெல்லாம் உங்களுக்கு நட்பு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு திரு கழிப்பாலை அப்படிங்கிற தலத்துல வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய சிவந்த திருவடிகளையே சரணாக அடைந்து உய்தி பெறுங்கள் என்று சொல்லியிருக்காங்க.
சரி, வீரிலான்னா பெருமை இல்லாதன்னு அர்த்தம், பெய்யர்னா வஞ்சகர்னு அர்த்தம், சமணர்களை குறிக்குது. ஆஹ் சரி, அது அதனால இந்த பாடலை சிந்தித்தாயிற்று. இனி இப்போது நிறைவு பாடல். அந்தன் காழி அருமறை ஞான சம்பந்தன் பாய் புனல் சூழ் கழிப்பாலையை சிந்தையால் சொன்ன செந்தமிழ் வல்லவர் முந்தி வான் உலகு ஆடல் முறைமையே அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது அழகான அந்தன் அப்படின்னா குளிர்ச்சி, அழகான அம் அப்படிங்கிறது அழகு, தன்கிறது குளிர்ச்சி. அழகான குளிர்ச்சி மிகுந்த சீகாழியில் அவதரித்த இந்த வேதங்களில் வல்லவரான ஞான சம்பந்த பெருமான் அந்த பாய்கின்ற நீர் சூழ்ந்த திரு கழிப்பாலையை போற்றி சிவ சிந்தையோடு சொன்ன ஆஹ் செந்தமிழ் பதிகத்தை யாரெல்லாம் ஓத வல்லார்களோ அவங்கெல்லாம் முன்னதாக, அதான் முந்தின்னு கொடுத்திருக்கு இல்லையா, முன்னதாக வானுலகத்தை ஆள்வதற்கு உரியவர் ஆவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது மற்ற எல்லாருக்கும் முன்னாடி போயிடலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. உலகாடல் அப்படி அப்படிங்கிறது உலகை ஆளுதல் அப்படிங்கிறது, அந்த வானுலகை ஆளலாம் அப்படிங்கிறது குறிக்கப்பட்டிருக்கு. சரியாக இந்த பதிகத்தை பாராயணம் செய்து அவருடைய அன்புக்கு பாத்திரமாவும் என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இந்த திருவருளுக்கும் குருவருக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை சிரத்தையோடு பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.